Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்னால் சுத்தமாக முடியல அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்டா இப்படி லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபுல் டே வந்து செம்மையான வெயில், வெயிலில் என்னை வந்து வறுத்து எடுக்கிறாங்க இவங்க சேர்ந்துக்கிட்டு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னே எனக்கே தெரியல. காலையில் ஒரு எட்டு மணிக்கு போன கரண்ட்டு இது வரைக்குமே வராமல் நான் வெளியில் உட்காந்துட்ருக்கேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்போத்துலேருந்து சரி வேலையாச்சும் முடிச்சுட்டா கொஞ்சம் வந்து வே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணேன், எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு இது பண்ணேன். அதுலேயுமே நான் வந்து லஞ்சு நான் என்னென்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணா போய் பாருங்கள். இன்றைக்கி லஞ்ச் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். மீன் அப்பா வந்து இங்கே பாருங்கள், அப்பா வந்து புதுசாக வந்து ஒரு மீன் வலை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதை கொண்டுட்டு வந்து இதில் தினமும் வந்து மீன் வந்து கொண்டுட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், மீன் வந்து பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. இதில் வந்து மீன் வந்து அதிகமாக வருது. அட்லீஸ்ட் நாங்கள் வந்து சாப்பிட்ற அளவுக்காச்சும் வருது. அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். அப்பா வந்து வேலைக்கு போயிட்டார். அப்பா வேலைக்கு போனாவே வீட்டில் வந்து அதிகமாக சமையல் செய்கிற வேலையெல்லாம் இருக்காது. வீடு க்ளீன் பண்ணுறது, அதை சுத்தம் படுத்துறது, அந்த மாதிரி தான் எல்லாமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி எவ்வளோ நேரம் தான் நானும் வேலை பார்க்குறது, கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அந்த இடத்துல இன்னும் ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா புதுசாக வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட திருப்பி வந்து இங்கே பாருங்கள், இந்த ஒரு ப்ளவுஸு, அதோட ப்ளவுஸோட சாரீ இது சூப்பராக இருக்கும், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒரு புடவை கொடுத்துருக்காங்க. நான் ஸ்டிச் பண்ணதை வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன் அவங்களுக்கு. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே இங்கே இது பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் கேட்கல, நானும் எதுவும் சொல்லலை. அட எங்கள் அப்பா உட்காந்துக்கிறேன், முடியலடா சாமி, ஐயோ எப்படி வேர்க்குது தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து இந்த மாதிரி தான் படாத பாடப்படுறேங்க பாருங்கள், பேய் மாதிரி தான் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. லைனிங் வாங்குறதுக்கு வந்து என்னோட என் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் காசு கொடுத்துட்டு லைனிங் ஆச்சு வாங்கிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்களும் ஒரு ஒரு வேலை இருந்துச்சு, அந்த ஒர்க் மேலே தான் போய் அங்கே பக்கத்துலேயே வந்து லைனிங் கடை இருக்கும், அங்கே போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க.
இன்றைக்கி முடிஞ்சிருந்துச்சுன்னா நான் கட்டிங்காச்சும் போட்டிருப்பேன். சுத்தமாக என்னால் முடியல. இங்கே இங்கே படுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. எப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வேர்க்குதுன்னு சொல்லிட்டு. இன் இன்னையிலிருந்து வந்து அதிகமாக ஒர்க் அவுட்க்கு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நான் வந்து வெயிட் எவ்வளோ ஏறியிருக்கேன் அப்படின்னா, முன்னாடி இருந்தது ஐம்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது அந்த மாதிரி சம்திங் காட்டும். இப்போ வந்து அறுபத்தி அஞ்சு. அப்போது ஏழு ஆறு கிலோ இல்லைன்னா அஞ்சு கிலோ அதிகமாக நான் குண்டாயிட்டேன். எனக்கே தெரியல இது எதனால என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. மேபி நடுவில் வந்து எனக்கு மென்சஸ் ஆகாமல் இருந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து அதனால் கூட வந்து எனக்கு வந்து நிறை நான் நிறைய நோட் பண்ணியிருக்கேன். நான் எவ்வளோ அழகாக சாப்பிட்டு ஹாப்பியாக இருக்கணும் அப்போல்லாம் நான் ஒல்லியாக மாட்டேன். எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். நான் வந்து எப்போ அதிகமாக நான் ஸ்ட்ரெஸ் ஆகுறனோ இல்லை டென்ஷன் ஆகுறனோ இதை பற்றி யோசிக்கிறனோ அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த ஒரே ஒரு நாள் ஆகட்டும் இல்லை அஞ்சு நாள் ஆகட்டும் அதுக்குள்ளேயே நான் குண்டாயிடுவேன். நான் வந்து அதுக்கப்புறம் நேற்று ஒரு இதுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, பேங்க்குக்கு. அங்கே போயிட்டு வரும்போது நான் எப்போவுமே சாரீ வந்து நான் அங்கே வச்சுருக்கேன். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் ரெண்டாயிரத்தி இருபதில் வாங்கினது அந்த ப்ளவுஸு. ஏன்னா நான் அப்போது வந்து மிஷின் வச்சுக்கல, அதை வந்து வேறு பண்ணிவிட்டு நான் போயிட்டேன். எனக்கு தெரியாது அது வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, நான் குண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. நம்ம வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸை வச்சு தான் நம்மளுக்கு தெரியும் அதை வந்து ஃபிட்டிங்காக இருக்கா இல்லை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் தெரியாமல் லூஸு மாதிரி என்ன பண்ணிட்டேன், அதை வேர் பண்ணிவிட்டு போயிட்டேன். போனதுக்கப்புறம் இருந்துச்சு பாருங்கள் கச்சேரி, எப்பா டண்டனக்கா டன்னக்கனக்கா அப்படின்ற மாதிரியே ஆயிடுச்சு. என்னென்னா ரொம்ப டைட்டாகவும் என்னால் சுத்தமாக சாப்பிட முடியல, மூச்சு விட்டு எடுக்கவும் முடியல. நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு ஒன்றுமே தோணல. ஏன்னா நான் வந்து சாரீ வேறு கட்டிக்கிட்டு போனது, மற்றபடி வேறு ஏதாவது இருந்தால் கூட சரி அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். நம்ம சாரீ வேறு பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெளியில் வந்து வீட்டில் இருக்கும்போதே நம்மளால் அதை சமாளிக்க முடியாது. அட்லீஸ்ட் அதை வந்து சேஞ்ச் பண்ணி மத் வேறு ஏதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கிறது கூட நம்ம பண்ணிக்கலாம். அதுவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற சாரியை நம்ம வேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து காலையில் ஆறு மணிக்கு, அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆறரை மணிக்கு போனது ஈவினிங் வந்து அஞ்சரை மணி வரைக்கும் நான் அதை எப்படி மெயின்டைன் பண்ணி எப்படி நான் அதை இது பண்ணேன்னு அது எனக்கு மட்டும் தான் தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். நான் சாப்பிடாம வெறும் ஒரே ஒரு கூ கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் குடித்தேன். என்னால் சுத்தமாக முடியல, தலை கேராக இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கை கால் எல்லாமே மூஞ்சி ஃபுல்லாகவே வீங்கிடுச்சு. இந்த கண்ணு பாருங்கள் ஃபுல்லாக வீங்கிட்டுருக்கு, இந்த பக்கமும் நல்லா வீங்கிட்டுருக்கு. எனக்கு அது வந்து தெரியும். ஏன்னா நான் வந்து கண் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா இது வந்து எனக்கு மேலே வந்து பெருசாக தெரியாது. இப்போது அங்கே பாருங்கள், இந்த கண் ஃபுல்லாகவே எனக்கு வீங்கிட்டுருக்கு. இந்த சைடு இந்த சைடு ரெண்டு கண்ணுமே வீங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலையிலே அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாமலே இருந்து அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் மாமியார்கிட்ட தான் சொன்னேன், மம்மி என்னால் சுத்தமாக இன்றைக்கி என்னால் வந்து சமைக்க முடியாது, ஏன்னா ரொம்ப என்னால் தலை ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் மாமி மம்மி தான் எனக்கு வந்து சமைச்சு கொடுத்தாங்க. Thank God. இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, ம மாமியார் கிடச்சதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா என் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களே நிறைய பேர் பார்க்குறேன். இப்போ கூட ஒரு அந்த அக்கா சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க காலையில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கிளம்புனாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. மம்மி நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா என் மம்மி முதல் வார்த்தை சொல்கிறது, முதல்ல நீ வந்து சீக்கிரமாக போயிட்டு வர்ற மாதிரி பார்த்துக்கோ. ஏன்னா நான் தனியாக போவேன் எப்போவுமே, மாமியார் கூட வர மாட்டாங்க, வீட்டை பார்த்துக்கணும், மாடு இருக்குது அப்படின்றதுனால நான் தனியாக தான் மோஸ்ட்லி அதிகமாக நான் போவேன். இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதாகட்டும், இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறதாகட்டும், இல்லை எனக்கு பர்சனலாஸாக ஏதாவது தேவை அப்படின்னும் போது நான் தனியாக தான் போகிறேன். முன்னாடியெல்லாம் நான் தனியாக போனதே கிடையாது. எப்போ நான் யூடியூப் பேமெண்ட் வாங்க ஆரம்பித்தேனோ அப்போலேருந்து நான் வந்து தனியாக போக எனக்கு எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரி ப்ரௌடாக இருந்தாலும் ஒரு டைமில் வந்து அது தனியாக நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தையும் கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து மாமி கிட்ட சொன்னதுக்கப்புறம் எனக்கு சமைச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு படுத்தவ தான். படுத்துட்டு அஞ்சு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சி எக்ஸசைஸ் பண்ணி நல்லா ஒர்க் அவுட் பண்ணேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து நான் அது என்னோடய வெயிட் லாஸ் வந்து மேபி கம்மி ஆச்சு அப்படின்னா நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வெயிட் ஆகிட்டு அதை வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் நிறைய கஷ்டப்படுறோம். அதில் நானும் ஒருத்தி தான். இந்த வாட்டி வந்து வேறு மெத்தட் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். Two time exercise, two time வந்து அந்த சீக்ரெட் பவுடர் சாப்பிட்ற மாதிரி. அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் மந்த் கழித்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் ரிய ரிவ்யூ ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ வந்து ஒன்றாந்தேதி இன்றைக்கி ஓகேங்களா. அடுத்த மாதம் ஒன்றாந்தேதிக்குள்ளே நான் வந்து எவ்வளோ இழைச்சிருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு லைவ் மூலம் லைவாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்போ தான் நீங்களும் வந்து அதை நம்ப முடியும். சும்மா வந்து ஏதோ பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகலாம் பண்ண முடியாது. வெயிட் லாஸ் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு உயிரை பணம் கொடுத்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து அதிகமாக மற்றவங்க சாப்பிட்ற மாதிரி பீஸா பர்கர் அந்த மாதிரி எதுவுமே நம்ம சாப்பிட்றது கிடையாது. இருந்தாலும் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க ஏன் இந்த இந்த அளவுக்கு குண்டாகிறாங்க அது எனக்கு புரியல. ஒரு டைமில் வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதை தாண்டி வீட்டில் கொடுக்குற டார்ச்சர், இதை தாண்டி நிறைய இருக்கும். ஆனால் இருந்தாலுமே வந்து கல்யாணம் ஆகிற ஆகாததுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஒல்லியாக ரொம்ப நல்லா இருப்போம், நம்மளோட ஹெல்த்தை ரொம்ப பார்த்துப்போம். பட் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்பா சாமி ரொம்ப மாறிடும். லைஃப் ஸ்டைலாகட்டும், நம்மளோட எல்லாமே, எல்லா ஒரு டிசிஷனுமே மாறிடும். நான் ஏதோ லூஸ் மாதிரி உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. என்கிட்ட இருந்த புலம்பலை வந்து யார்கிட்ட சொல்லி அதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதனால சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், அஞ்சு செகண்டில் எப்படி வேர்த்துருச்சுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணால் எனக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இப்போ ஷேர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. ரொம்பவே பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much. எல்லோரும் என் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது லூஸ் மாதிரி பேசுகிறதா ப்ளீஸ் I am so sorry, என்னை மன்னிச்சுக்கோங்க. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா எல்லாருக்கும்?